வணக்கம். எழுபதுகள்ல srilankaல ஒரு மியூசிக்கல் கோல்டன் ஏஜ், அதாவது ஒரு இசை பொற்காலமே இருந்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு ஸ்பெஷலான சவுண்டு, ஒரு பவர்ஃபுல்லான ரேடியோ ஸ்டேஷன், இதெல்லாம் சேர்ந்து உருவாக்குன, ஆனா இன்னைக்கு நம்ம மறந்தே போன ஒரு இசை உலகத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். அப்போ கேள்வி இதுதான், ஒரே ஒரு ரேடியோ ஸ்டேஷன் எப்படி ஒரு பெரிய இசை புரட்சியே உருவாக்க முடிஞ்சது? ரேடியோ சிலோன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையம் சவுத் ஏஷியா முழுசும் எப்படி ஒரு மியூசிக்கல் ரெவல்யூஷனை சாத்தியமாக்குச்சு? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சுவாரஸ்யமான கதைய இப்ப நாம கொஞ்சம் கொஞ்சமா அழுக்கலாம். சரி, முதல்ல நாம எழுபதுகளுக்குள்ள போலாம். srilankaவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ங்கிறது வெறும் ஒரு பத்து வருஷம் கிடையாது. அது ஒரு கல்ச்சுரல் ரெனசான்ஸ், அதாவது ஒரு கலாச்சார மறுமலர்ச்சி காலம். மியூசிக், ஆர்ட்ஸ், அப்புறம் ஒரு புது ஜெனரேஷனுக்கான நம்பிக்கைன்னு எல்லாத்துலயுமே புது புது விஷயங்கள் வந்த ஒரு டைம் அது. இந்த கோல்டன் ஏஜ் எப்படி உருவாச்சுன்னா, அதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான தூண்கள் தான் காரணம். ஒன்னு ஒரு ரேடியோ ஜாம்பவான், இன்னொன்னு ஒரு புரட்சிகரமான ரெக்கார்ட் லேபிள். இந்த ரெண்டும் ஒன்னு சேர்ந்தப்போதான் ஒரு புது மியூசிக்கல் சகாப்தமே உருவாச்சு. ரேடியோ சிலோனோட வளர்ச்சியை பாருங்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொழும்பு ரேடியோவை ஆரம்பிச்சது. ஆனா உண்மையான கேம் சேஞ்சர் எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான். கிளிஃபோர்ட் டாட் அப்படிங்கிறவர் ஆரம்பிச்ச அந்த கமர்ஷியல் சர்வீஸ் தான் இந்த ரேடியோவை ஒரு என்டர்டெயின்மெண்ட் பவர் ஹவுஸா மாத்துச்சு. சொல்லப்போனா ஏசியாவிலேயே ரொம்ப பழமையான செல்வாக்குமிக்க ஒரு ரேடியோ ஸ்டேஷனா இதை மாத்துனது அதுதான். யோசிச்சு பாருங்க, எழுபதாயிரத்துக்கும் மேல ரெக்கார்ட்ஸ். இது சும்மா ஒரு கலெக்ஷன் இல்ல, இது ஒரு மியூசிக்கல் ட்ரெஷர், ஒரு இசை புதையல். எழுபதுகள்ல ரேடியோ சிலோனோட மியூசிக் லைப்ரரி ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒன்னா இருந்துச்சு. இந்த பிரம்மாண்டமான லைப்ரரி தான் அவங்களோட சவுண்ட சவுத் ஏஷியா முழுக்க கொண்டு சேர்க்க உதவுச்சு. இப்ப நாம ரெண்டாவது பில்லரை பத்தி பார்க்கலாம். அதுதான் சூர்யா ரெக்கார்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஜெரால்டு விக்ரம சூர்யான்னு ஒருத்தர் ஆரம்பிச்ச இந்த கம்பெனிக்கு ஒரே ஒரு கனவு தான், ஒரு மாடர்ன் ஸ்ரீலங்கன் சவுண்ட உருவாக்கணும். அந்த கனவுலிருந்து பிறந்ததுதான் சிலோனீஸ் பாப் மியூசிக். சோ இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, சூர்யா ரெக்கார்ட் சும்மா பாட்டுகளை ரெக்கார்ட் பண்ணல. அவங்க பண்ணது ஒரு சவுண்ட் ரெவல்யூஷன், ஒரு ஒலி புரட்சி. வயலின், தபேலான்னு இருந்த ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு பதிலா எலக்ட்ரிக் கிட்டார் மாதிரி மாடர்ன் கருவிகளை கொண்டு வந்தாங்க. வெஸ்டர்ன் ராக் அண்ட் பாப் மியூசிக்கோட தாக்கத்தை எடுத்துக்கிட்டு srilankaவுல ஒரு புத்தம் புது எனர்ஜெட்டிக்கான இசை வடிவத்தை அவங்க உருவாக்குனாங்க. சரி, இந்த மியூசிக் மூவ்மெண்டோட ஆன்மாவா இருந்த ஸ்டார்ஸ பத்தி இப்ப பார்க்கலாம். குறிப்பா ரெண்டு ஆர்டிஸ்ட்ஸ் இந்த இசை அலையோட முகமாவே இருந்தாங்க. அதுல முதலாள் ஏ இ மனோகரன். சிலோனிஸ் பாப் மியூசிக்கோட ஒரு அட்ராக்டிவான முகம், ஒரு குளோபல் அம்பாசிடர்னு கூட இவரை சொல்லலாம். மக்கள் எல்லாரும் அவரை ரொம்ப அன்பா பாப் சக்கரவர்த்தின்னு தான் கூப்பிட்டாங்க.
நைன்டீன் செவன்டி த்ரீல வந்த சுராங்கனி பாட்டு அவரை புகழோட உச்சிக்கு கொண்டு போச்சு. tamil, சிங்களம், இங்கிலீஷ்னு மூணு மொழியிலையும் பாடுற திறமை, ரஜினிகாந்த் மாதிரி பெரிய ஜாம்பவான்களோட இருநூத்தி அறுபதுக்கும் மேல படங்கள்ல நடிச்சது, அப்புறம் அவரோட அந்த ஃபேமஸான ஆஃப்ரோ ஹேர் ஸ்டைல், இதெல்லாம் சேர்த்து மனோகரனை ஒரு கல்ச்சுரல் ஐகானாவே மாத்திடுச்சு.
அடுத்து நாம பார்க்க போறது நிதி கனகரத்னம். இவரு வெறும் ஒரு சிங்கர் மட்டும் இல்ல, tamil பைலா மியூசிக்குக்கு ஒரு புது ஐடென்டிட்டியை கொடுத்த ஒரு முன்னோடி. ஒரு பக்கம் மியூசிக், இன்னொரு பக்கம் அகடமிக்ஸ்னு ரெண்டுலயுமே கலக்குனதால இவர் ஒரு இன்டெலெக்சுவல் மியூசிக் ரெவல்யூஷனர்னு சொல்வாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வந்த சின்ன மாமியே பாட்டு ஒரு மைல்ஸ்டோன். அதே நேரத்துல கள்ளுக்கடை பக்கம் போகாத மாதிரி பாட்டுகள் மூலமா சோஷியல் சேஞ்ச்காகவும் மியூசிக்கை யூஸ் பண்ணாரு. ஒரு பக்கம் மியூசிக், இன்னொரு பக்கம் யூனிவர்சிட்டியில டிபார்ட்மெண்ட் ஹெட், இப்படி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி அவரு. ஓகே, இந்த காலகட்டத்தோட மியூசிக்கை நாம நல்லா புரிஞ்சுக்கணும்னா அதோட ஹார்ட் பீட்டான பைலா ரிதப்ப பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பைலாங்கிறது சும்மா ஒரு மியூசிக் ஜானர் மட்டும் இல்ல, அது ஒரு cultural mix. Portuguese melodies, African கப்ரிங்கா beats, அப்புறம் சிங்கள ஃபோக் எலிமெண்ட்ஸ், இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து உருவானது தான் பைலா. அதோட அந்த துள்ளலான எனர்ஜெட்டிக்கான ரிதம் தான் எழுபதுகளோட சிலோனிஸ் பாப் மியூசிக்கு பேஸாவே இருந்துச்சு.
பைலாலேயே பல இன்ட்ரெஸ்டிங்கான வகைகள் இருந்துச்சு. நாம பொதுவா கேக்குற அந்த ஜாலியான பாப் ஸ்டைல் பைலா தான் கோரஸ் பைலா. அதுக்கப்புறம் வாதா பைலான்னு ஒண்ணு. அது ரெண்டு சிங்கர்ஸ்க்கு நடுவுல நடக்கிற ஒரு கவிதை சண்டை மாதிரி இருக்கும். கிரிக்கெட் மேட்ச்லலாம் கேப்பீங்களே, ஒரு எனர்ஜெட்டிக்கான மியூசிக், அதுதான் பப்பரே பைலா. கடைசியா கலிப்சோ பைலா. இது வெஸ்ட் இண்டீஸ் கலிப்சோ மியூசிக்ல இருந்து இன்ஸ்பயர் ஆனது.
இப்போ இந்த கதையோட கடைசி சாப்டருக்கு வருவோம். இந்த கோல்டன் ஏஜ்க்கு அப்புறம் இந்த மியூசிக் எப்படி சர்வைவ் ஆச்சு, எப்படி உலகம் முழுக்க பரவுச்சுன்னு பார்க்கலாம். துரதிர்ஷ்டவசமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நடந்த கலவரங்கள்னால நிறைய ஆர்டிஸ்ட் நாட்டை விட்டே வெளியேற வேண்டியதா போச்சு. ஆனா இந்த இடப்பெயர்வு நாம யாருமே எதிர்பார்க்காத வகையில சிலோனிஸ் பாப் மியூசிக்க உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துருச்சு. அதோட தாக்கம் இன்னிக்கும் இருக்கு. எம்ஐஏ மாதிரி இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்டோட மியூசிக்ல இந்த பைலா ரிதத்தை நீங்க கேட்கலாம். சுராங்கனி மாதிரி கிளாசிக் பாட்டெல்லாம் இன்னிக்கும் உலகம் முழுக்க tamil செலிப்ரேஷன்ஸ்ல ஒரு முக்கியமான பாட்டா இருக்கு. யூடியூப் மாதிரியான டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் இந்த மியூசிக்கல் ட்ரெஷர்ஸை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கு. இந்த ஒரு கோட் இந்த மியூசிக்கோட அந்த குளோபல் அப்பீல ரொம்ப அழகா சொல்லுது. நல்ல இசைக்கு புவியியல் எல்லைகளோ அல்லது மொழி தடைகளோ கிடையாது. srilankaங்கிற ஒரு சின்ன தீவுல இருந்து ஆரம்பிச்ச இந்த இசை இன்னைக்கு உலகம் முழுக்க எதிரொலிக்குதுங்கிறதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் இருக்க முடியாது.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. ஸ்ரீலங்கன் பாப் மாதிரி உலகத்துல இன்னும் நாம கண்டுபிடிக்காம விட்ட மறக்கப்பட்ட மியூசிக்கல் கோல்டன் ஏஜ் எத்தனை இருக்கு? ஒவ்வொரு கல்ச்சர்லயும் இந்த மாதிரி மறைஞ்சு கிடக்கிற புதையல்கள் இருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. என்ன சொல்றீங்க? யோசிச்சு பாருங்க.